Hello friends, welcome to our channel. நம்ம வந்து சங்க இலக்கியத்துல எட்டு தொகை குறித்து பார்த்துட்டு இருக்கோம். எட்டு தொகையில புறநானூறு குறித்து பார்க்கலாம். புறநானூறுங்கிறது வந்து ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். ஏன்னா ஒவ்வொரு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்லையும் குறைஞ்சது புறநானூறுல இருந்து ரெண்டு கொஸ்டின் கேட்கறாங்க. அதனால புறநானூறு குறித்து நம்ம இப்ப பார்க்கலாம். புறநானூறு வந்து புறம் கூட்டல் நான்கு கூட்டல் நூறு அப்படின்னு சொல்லி பேசுவாங்க. இதை வந்து அறம், பொருள், வீடு அப்படிங்கிற மூணு பொருளை குறித்து பேசும். இது வந்து பண்டைய தமிழரின் வீரம், மூவேந்தர்கள், கடையேழு வள்ளல்கள், குறுநில மன்னர்கள், மக்களின் வாழ்க்கை நிலை, கலை, பண்பாடு ஆகிய பல விஷயங்களை புறநானூறு வந்து கூறும். இதை வந்து இதோட இதை இதை பார்த்தோம்னா நூத்தி ஐம்பத்தி ஏழு புலவர்கள் பாடியிருப்பாங்க. இதுல வந்து பதினஞ்சு பெண் புலவர்களும் பதினாலு அரசர்களும் பாடியிருப்பாங்க. இது அப்புறம் இன்னொரு சிறப்பு என்னன்னு பார்த்தோம்னா அரசர் முதல் குயவன் மகள் வரையும் இந்த புறநானூறு பாட்டுல பாடல்கள் பாடியிருப்பாங்க. அதுக்கப்புறம் இதோட சிறப்பு பெயர் பார்த்தோம்னா இது வந்து தமிழரோட பண்பாட்டு களஞ்சியம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் வந்து திருக்குறளின் முன்னோடி அப்படின்னு இதை சொல்லுவாங்க. இது இதை வந்து நூல் முழுமைக்கும் உரை எழுதினவர் யாருன்னு பார்த்தோம்னா ஔவை துரைசாமி பிள்ளை வந்து நூல் முழுமைக்கும் உரை எழுதியிருப்பார். அதுக்கப்புறம் ஜி யு போப்பு வந்து புறநானூறு என்ன பண்ணியிருப்பாருன்னா இந்த மாதிரி ஆங்கிலத்துல வந்து மொழிபெயர்த்து எழுதியிருப்பார். அதுக்கப்புறம் ஜார்ஜ் ஆல்காட் அப்படிங்கிறவர் வந்து கலிபோர்னியால இருக்கிற பேராசிரியர், கலிபோர்னியா பல்கலைக்கழகத்தின் பேராசிரியர். இவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல இவரும் புறநானூறு இந்த மாதிரி இந்த four hundred songs of war and wisdom அப்படின்னு சொல்லி மொழிபெயர்த்து எழுதியிருப்பாரு. இப்ப புறநானூறுல பார்த்தோம்னா பத்து வகை ஆடைகள், இருபத்தெட்டு வகை அணிகலன்கள், அறுபத்தி ஏழு வகை உணவுகள் பத்தியான செய்திகள் இடம்பெறுது. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா பாரத போர் நடைபெறும் போது வீரர்களுக்கு பெருஞ்சேற்று உதயலாதன் அப்படிங்கிற மன்னன் வந்து இப்ப அந்த வீரர்களுக்கு எல்லாம் உணவளிச்சாரு. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா இதோட முதல் பதிப்பு உவேசாவால ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி நாலுல பதிப்பிச்சிருப்பாரு. இதுல வந்து பதினோரு திணைகளும் அறுபத்தஞ்சு துறைகளும் இடம்பெறும். இந்த இதுல வந்து திணை, பாடப்பட்ட சூழல் போன்றவை இடம்பெறும். அப்புறம் பார்த்தோம்னா உழிங்கை திணை பாடல் வந்து இந்த இதுல வந்து இருக்காது. அதுக்கப்புறம் பாடான், வாகை ஆகிய பாடல் வந்து அதிக அளவுல பாடியிருப்பாங்க. அரசனை விட புலவன் வந்து அதிக அளவுல மதிக்கப்பட்டிருக்காரு. முதுமக்கள் தாலி, நடுகல் வழிபாடு, கை கைமை நோன்பு, உடன்கட்டை ஏறல் போன்ற செய்திகளும் இந்த புறநானூற்றுல இடம்பெற்றிருக்கும். அதுக்கப்புறம் வந்து பாண்டிய அரசர்களை பத்தி பதினஞ்சு பாடல்களும், சேர அரசர்களை பத்தி பதினெட்டு பாடல்களும், சோழ அரசர்களை பத்தி பதினெட்டு பாடல்களும் பாடியிருப்பாங்க. அதுக்கப்புறம் இந்த வர்ண பாகுபாடு அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பிராமணர், சத்திரியர், வைசியர், சூத்திரர் இந்த மாதிரி வர்ண பாகுபாடு இருந்தாலும் கல்வி அதை வந்து நீக்கும். அது வந்து எப்படி சொல்லுவாங்கன்னு பார்த்தோம்னா, அதாவது அரசரும் பாட்டு பாடியிருப்பாரு, குயவரோட மகளும் பாட்டு பாடியிருப்பா அப்படிங்கறத அந்த இடத்துல சொல்றாங்க. இப்ப வந்து நம்ம பாடல் வரிக்குள்ள போகலாம். இப்ப புறநானூறுல பாடல் வரி பார்க்கலாம். நாடாகு கொன்றோ காடாகு கொன்றோ அவளாகு கொன்றோ மிசையாக கொன்றோ எவ்வழி நல்லவர் ஆடவர் அவ்வழி நல்லை வாழிய நிலைமை. இந்த பாட்டை பாடினது ஔவையார். இந்த பாட்டோட திணை பார்த்தோம்னா பொதுவியல் திணை. இந்த பாட்டோட வந்து துறை வந்து பொருண்மொழி காஞ்சி துறை. இது இந்த பாட்டுல என்ன சொல்றாங்க அப்படின்னா ஆடவரோட ஒழுக்கத்தை பத்தி சொல்றாங்க. அதாவது ஆடவரோட ஒழுக்கத்தை வந்து நிலத்துக்கு ஒப்புமைப்படுத்தி சொல்றாங்க. ஒரு ஆடவர் வந்து நல்லவரா இருந்தா அந்த நிலம் வந்து நல்ல நிலமா இருக்கும். ஒரு ஆடவர் வந்து கெட்டவரா இருந்தா அந்த நிலம் வந்து கெட்டவரா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப வந்து ஔவையாரை பத்தி பார்க்கலாம். ஔவையாரோட வேறு பேர் பார்த்தோம்னா தமிழ் மூதாட்டி, நாடறிந்த புலவர், பெண் தூதர், அருட்செல்வி அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா எட்டு தொகையில அதிக பாடல்கள் பாடிய பெண்பார் புலவர் வந்து ஔவையார். இவர் வந்து எட்டு தொகையில மொத்தம் ஐம்பத்தி ஒன்பது பாட்டு பாடியிருக்காரு. அப்புறம் வந்து புறநானூறுல வந்து முப்பத்தி மூணு பாட்டு பாடியிருக்காரு. நற்றிணையில வந்து ஏழு பாட்டும், ஆஹ் குறுந்தொகையில வந்து பதினஞ்சு பாட்டும் பாடியிருக்காரு. அகநானூறுல நாலு பாட்டு பாடியிருக்காரு. அப்புறம் வந்து இந்த பாடலோட சொற்பொருள் பார்த்தோம்னா அவள்னா பள்ளம், மிசைனா மேலே அப்படிங்கிறது வரும். ஔவையார் வந்து தகடுரை இருந்த அதியமானிடம் அவைக்கள புலவராக இருந்திருப்பாங்க. இப்ப அடுத்த பாட்டு வரி பார்க்கலாம். இப்ப புறநானூறுல அடுத்த பாட்டு வரி பார்க்கலாம். நெல்லும் உயிரன்றே நீரும் உயிரன்றே மன்னன் உயிர்த்தே மலர்தலை உலகம் அதனால் யான் உயிர் என்பது அறிகே வேல்மிகுதானே வேந்தற்கு கடனே. இந்த பாட்டை பாடினவர் யாருன்னு பார்த்தோம்னா மோசிகீரனாரு. மோசிகீரனார் பார்த்தோம்னா மோசி அப்படிங்கிறது இவரோட ஊர் பெயர், கீரனார் அப்படிங்கிறது இவருடைய குடிப்பெயர். இவர் வந்து சேரமான் பெருஞ்சேரல் இரும்பொறை வந்து பார்க்க போகையில வந்து அதாவது முரசு கட்டில வந்து படுத்து தூங்கி இருப்பாரு. ஆனா மன்னனே இவருக்கு வந்து எதுவும் செய்யாம கவரி வீசி கவரி வீசியிருப்பாரு. இந்த பாட்டோட பொருள் என்னன்னு பார்த்தோம்னா ஒரு மன்னன் வந்து நாலு வகையான படையை கொண்டிருந்தாலும் அவனோட மக்களை வந்து நல்ல முறை நல்ல முறையில பாதுகாக்கணும், அது வந்து அவனோட மன்னனோட கடமை அப்படின்னு இந்த பாட்டுல சொல்லியிருப்பாங்க. இப்ப புறநானூறுல அடுத்த பாட்டு வரி பார்க்கலாம். இந்த பாட்டோட தலைப்பு என்னன்னு பார்த்தோம்னா யானை புக்க புலம் போல. அதாவது இந்த பாட்டு என்னன்னா காய் நெல் அறுத்து கவளங்கொழினே மாநிறைவு இல்லாது பன்னாட்டும் ஆகும் நூறு செரு ஆயினும் தமித்து புக்கு உணினும் வாய்புக்கு வதனினும் கால்பரிது கெடுக்கும் அறிவுடை வேந்தன் நெறியறிந்து கொளினு கோடி ஆத்து நாடு பெரிதும் நந்தும் மெல்லியன் கிழவன் ஆகி வைகளும் வரிசை அறியா கள்ளன் சுற்றமோடு பரிவு தவையெடுக்கும் பிண்டம் நச்சு யானை புக்க புலம்போல தானும் உண்ணான் உலகமும் கெடும். இந்த பாட்டை வந்து யார் பாடியிருப்பாங்க அப்படின்னா பாண்டியன் அறிவுரை நம்பிய பத்தி பிசிராந்தையார் பாடியிருப்பாரு. இது வந்து பாடாந்திணையில பாடியிருப்பாங்க. இது இது வந்து என்ன இந்த பாட்டோட சொற்பொருள் பார்த்தோம்னா காய் நெல் அப்படின்னா விளைந்த நிலம் சொல்லும், மா அப்படின்னா ஒரு நில அளவை சொல்லும், செரு அப்படின்னா வயலை சொல்லும், தமித்து அப்படின்னா தனித்து அப்படிங்கும், தப அப்படின்னா கெட, பிண்டம் அப்படின்னா வரி, கவலம் அப்படின்னா உணவு, பரிவு அப்படின்னா அன்பு அப்படின்னு சொல்லுவோம். இந்த பாட்டோட பொருள் என்ன அப்படின்னு சொல்லுதுன்னா, அதாவது ஒரு காட்டுல இருந்து யானை கூட்டம் வந்து மொத்தமா வந்து ஒரு வயல்ல போய் சாப்பிட சாப்பிடுறதுக்கு போச்சுன்னா அதோட வாயில போற சா உணவை விட அதோட காலால மிதிப்பட்டு கெடுற உணவு வந்து அதிகமா இருக்கும். அது போல ம மன்னன் வந்து என்ன பண்ணும்னா மக்களோட நிலைமையை அறிஞ்சு வரி விதிச்சானா அது மக்களுக்கும் பயனுள்ளதா இருக்கும், மன்னனுக்கும் பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு இந்த பாட்டுல சொல்லியிருப்பாங்க. இப்ப புறநானூற்றுல அடுத்த பாட்டு வரி பார்த்தோம்னா, ஒன்பது நாளி உடுப்பவை இரண்டு செல்வத்து பயனை ஈதல் அப்படின்னு சொல்லி மதுரை கணக்காயனார் மகனார் நக்கீரனார் பாடியிருப்பாரு. இந்த பாட்டோட பொருள் என்னன்னு பார்த்தோம்னா, அதாவது உடுப்பதும் உண்பதும் வந்து அரசனுக்கும் ஆண்டிக்கும் பொருந்தும், தாம் பெற்ற செல்வத்தை பிறருக்கு கொடுத்து உதவுவதுதான் இந்த பாட்டோட பொருள். புறநானூறுல அடுத்த பாட்டு பார்க்கலாம். யாதும் ஊரே யாவரும் கேளீர் தீதும் நன்றும் பிறர்தர வாரா பெரியோரை வியத்தலும் இளமே சிறியோரை இகழ்தல் அதனினும் இளமே. இந்த பாட்டை பாடினது யாருன்னு பார்த்தோம்னா கணியன் பூங்குன்றனாரு. இந்த பாட்டை வந்து உலக தமிழ் மாநாடு சிகாகோல நடைமுறையில இந்த பாட்டை வந்து பாடியிருப்பாங்க. இந்த பாட்டோட பொருளை என்னன்னு பார்த்தோம்னா, அதாவது எல்லா ஊரும் என் ஊரு தான், எல்லா மக்களும் என் சொந்தக்காரங்க தான் அப்படின்னு செஞ்ச அப்படின்னு இருந்துட்டோம்னா நமக்குள்ள இருக்கிற வேற்றுமை வந்து அகன்று விடும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் வந்து தீதும் நன்றும் பிறர் தர வாரா, அதாவது நன்மையும் தீமையும் வேற ஒரு தராமலாம் வராது, நம்மளால மட்டும்தான் வரும் அப்படின்னு சொல்றாங்க. பெரியோரை வியத்தலும் இளமை சிறியோரை இகழ்தலும் இளமை இளமை அப்படின்னா பெரியோரை கண்டு வியப்படைதலும் சிறப்பல்ல, சிறியோரை பார்த்து இகழ்வதும் சிறப்பல்ல அப்படின்னு இந்த பாடல சொல்லியிருக்காங்க. அடுத்த பாடல் வரி. இப்ப புறநானூற்றுல அடுத்த பாடல் வரி பார்க்கலாம். வானுக்கும் வடிநீர் மதில் மல்லல் மூதூர் வயவேந்தே செல்லும் உலகத்து செல்வம் வேண்டினும் ஞானம் காவலர் தோல்வழி முறுக்கி ஒரு நீ ஆகல் வேண்டினும் சிறந்த நல்லிசை நிறுத்தல் வேண்டினும் மற்ற அதன் தகுதி கேளினி மிகுதியான நீரின்றி அமையா யாக்கையெல்லாம் உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே உண்டி முதற்றே உணவின் பின்னம் உணவெனப்படுவது நிலத்தோடு நீரே நீரும் நிலமும் புணரியோர் ஈண்டு உடம்பும் உயிரும் படைத்திசினோரே வித்திவான் நோக்கும் புன்புலம் கண்ணக வைப்பிற்று ஆயினும் நன்னியாளும் இறைவன் தாக்கு உதவாதே அதனால் அடுபோர் செழிய இகழாது வல்ல நிலநெளி மருங்கில் நீர்நிலை பெருக தட்டோர் அம்மா இவன் தட்டோரே தள்ளாதோர் இவன் தள்ளாதோரே. இப்பாடலை பாடினது யாருன்னு பார்த்தா பாண்டிய நெடுஞ்செழியனை பத்தி குலப்புலவன் பாடியிருப்பாரு. இந்த பாட்டோட சொற்பொருள் பார்த்தோம்னா, யாக்கை அப்படின்னா உடம்பு, புணரியோர் அப்படின்னா தந்தவர், புன்புலம் அப்படின்னா புள்ளிய நிலம், தள்ளாதோர் இவன் தள்ளாதோரே அப்படின்னா குறைவில்லாத நீர்நிலை அமைப்பவர்கள், குறைவில்லாத புகழுடையவர்கள். இந்த பாட்டோட பொருள் என்ன சொல்றாங்கன்னு பார்த்தோம்னா, வான்வரை உயர்ந்த மதில கொண்ட அரசனானவன் தன் மக்களுக்கு உணவையும் நீரையும் தரணும், அப்படின்னாதான் வந்து அழியாத புகழை பெறுவான் அப்படின்னு இந்த பாட்டுல சொல்றாங்க. இதோட எட்டு தொகையில புறநானூறு முடிஞ்சிருச்சு. நம்ம வந்து அடுத்து என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, குரூப் டூ ஏ மெயின்ஸ்ல இருக்கிற தமிழ் சிலபஸ்ல இருக்கிற டாபிக்ஸை ஒவ்வொன்றா பார்க்கலாம்.